அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இதை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் தலைகுனிவே ஏற்படாது. எனக்கு எங்கே போனாலும் மரியாதை இல்லைங்க, மதிப்பு இல்லை, செல்வாக்கு இல்லை, எங்கே போனாலும் எனக்கு தலைக்குனிவு ஏற்படுது. உறவுகள் மத்தியிலும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் எனக்குன்னு ஒரு தனி மரியாதையோ ஒரு அடையாளமோ இல்லை. குடும்பத்துலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க, என் மேலே ஒரு மதிப்பு மரியாதையாக என்னை நடத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மனநிலையில் இருப்பவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதில் முதல்ல என்ன தெரியுமா, வயதானவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். மொத்தம் நான் உங்களுக்கு 3 விஷயங்கள் சொல்கிறேன். அதில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை நீங்கள் செய்யுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். குறைந்தது 60 வயதை கடந்தவர்கள், 80 வயதை கடந்தவர்கள் அவங்களுடைய காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தலை குனிவு ஏற்படாது. அதிலும் குறிப்பாக அவங்களுக்கு சதாபிஷேகம், சஷ்டியாப்த பூர்த்திலாம் நடக்கிற அன்னைக்கு போய் நீங்கள் காலில் விழுந்து கும்பிட்டீங்கன்னா கும்பாபிஷேகம் பார்த்த பலனே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமரம். எந்த கோவிலுக்கு போனாலும் சரிங்க, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கொடி மரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க. அதிலும் குறிப்பாக பெரிய பெரிய ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு கோபுர தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைக்குனிவு ஏற்படாது. அதற்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, எங்கெல்லாம் நீங்கள் அரச மரத்தை பார்க்குறீங்களோ அரச மரத்துக்கு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க. அரச மரத்துடைய வேர் பகுதி போகும் பாருங்கள். அதிலும் குறிப்பாக வடக்கே போகக்கூடிய வேர் பகுதிக்கு கிட்ட நின்று மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை செல்வாக்கு கூடணும்னு வேண்டிக்கிட்டு விழுந்து கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் தலைக்குனிவு ஏற்படாது. இந்த இப்போ நான் சொன்ன இந்த இடங்களில் எப்போ நீங்கள் அரச மரத்தை பார்த்தாலும் சரி, கோயிலுக்கு போகும்போது கொடிமரம், உங்களை விட வயது மூத்தவங்க உங்கள் காலில் விழுந்து கும்பிடுறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு போகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. Mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.